கோவையில் மாணவர்களுடன் மாணவர்களுக்காக லயன்ஸ் நடத்திய பேரணி. கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் இளைஞர் நலன் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டித்தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வாருதல் உள்ளிட்ட சமூக பணிகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இருதயவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டது. இருதயவியல் துறை மருத்துவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. இரண்டாம் நாளான நேற்று கோவை அரசு மருத்துவமனை ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதனிடையே மூன்றாம் நாளான இன்று விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இளைஞர் மேம்பாடு மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு தொடர்பாக லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியை லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி, விழிப்புணர்வு பேரணியின் தலைவர் ராபர்ட் மணி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலைக்கல்லூரியின் துணை முதல்வர் பூங்குழலி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கல்லூரியில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருள்களுக்கு எதிரான வாசகங்கள் மற்றும் இளைஞர் மேம்பாடு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு பேரணி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட கேபினெட் செயலாளர் ஆனந்த், கேபினெட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, மண்டல தலைவர் மணி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா மற்றும் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.